ramnathapuram மாவட்டம் புதுமடம் பகுதியில் இருசக்கர வாகனத்தின் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் நூலிழையில் உயிர் தப்பிய நபரின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்கிட்டு கேட்கலாம். சோனைமுத்தன், வணக்கம். என்ன நடந்தது? விபத்துக்கு உள்ளான நபர் தற்பொழுது எப்படி இருக்கிறார்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது ramnathapuram அருகே பின்னால் வந்த பேருந்தை கவனிக்காமல் இருசக்கர வாகனம் ஓட்டி ஒருவர் திடீரென திரும்பியதால பின்னால் வந்த பேருந்து அவர் மீது மோதி வீலுக்கு அடியில சிக்கிய பரபரப்பான ஒரு சிசிடிவி காட்சியானது வெளியாகி இருக்கிறது. ramnathapuram மாவட்டம் புதுமடம் விலக்கு பகுதியில் சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகன ஓட்டி ஒருவர் பின்னால் பேருந்து வருவதை சற்றும் கவனிக்காமல் திடீரென திரும்பியதால பின்னால் வந்த பேருந்து அவர் மீது மோத இருந்த நிலையில அந்த அரசு பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் ஒருவர் சடன் பிரேக் போட்டதால அந்த வாகன ஓட்டி வந்து மயிரிழையில் உயிர் தப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதற்குண்டான அந்த பரபரப்பான வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தற்போது அந்த வாகன ஓட்டியை வந்து புதுமடம் அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர் என்பதும் முதற்கட்ட விசாரணை தெரிய வந்திருக்கிறது. இது குறித்தான விசாரணையில் தற்போது உச்சப்புள்ளி போலீசார் வந்து விசாரிச்சு வர்றாங்க.
விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.